ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். கான்டாக்ட் 8973961010.
ஒரு மேடை பேச்சுக்கு தேவை ரைமிங்கு, டைமிங்கு. ரைமிங் டைமிங்கோடு பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி தாங்க நம்ம சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் மேடையில் மட்டும் ரைமிங்கு டைமிங்கோடு பேசுறதில்ல, ஃபோனில் பேசினாலும் சரி, நிர்வாகிகளோட பேசினாலும் சரி, எப்போவுமே வந்து ரைமிங் டைமிங்கோடு தான் பேசுவாப்பிள்ளையாமா. ஸோ அது மாதிரி வந்து இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. ஃபிகரு பிசுறு ரெண்டையும் வந்து பயங்கரமாக கனெக்ட் பண்ணி பேசியிருக்காரு சீமான் அவர்கள். என்னடான்னா சீமான் அவர்களுடைய ஒரு சில்லற புத்தி, கட்சியில் எவனுமே வளர்ந்துடக்கூடாது. அதாவது கட்சி வளரணும்னு பாடுபடுற தலைவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கட்சியில் எவனுமே வளரக்கூடாது, கட்சி வளரவே கூடாதுன்னு ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் வந்து சீமான் அவர்கள். ஸோ சாட்டை துரைமுருகன் ஒரு பக்கம் காணோம், அப்புறம் இடும்பாவனம் கார்த்திக்கு திடீர்னு ஒரு பக்கம் இருந்து பிரச்சனை, அதன் பிறகு வந்து நம்ம காளியம்மா அவர்களுக்கும் ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இது மாதிரி நாம் தமிழர் கட்சியில் முகம் தெரியக்கூடிய ஒரு சில இரண்டாம் கட்ட தலைவர்களை ஒழிக்கிறதுக்கான வேலையை சீமான் அவர்கள் பார்த்துட்டு இருக்காரு. எப்படி அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில் தனக்கு எவனுமே போட்டியாக வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எவன்லாம் வளர்றானோ அவனை அத்தனை பேர்த்தையும் ஒழிச்சு கட்டி வச்சிருக்காப்லையோ, அதே மாதிரியான வேலையை தான் வந்து சீமான் அவர்களும் பார்த்துட்டு இருக்காங்க. காளியம்மா வந்து ஒரு பிசுறு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. அதாவது இந்த ஒரு வார்த்தை அப்படின்றது, இந்த பிசுறு ஃபிகரு அப்படின்ற இந்த ரெண்டு வார்த்தை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எக்ஸில் நான் பார்க்குறேன், ட்விட்டரில் நான் பார்க்குறேன், நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பெண்கள் அவங்க வந்து இந்த காளியம்மாவை இப்படி பேசி அதை வந்து மிக வன்மையாக கண்டிக்கிறாங்க. ஸோ இந்த கட்சியிலேருந்து நான் விலகிற ஆதரவை நான் திரும்ப வாங்கிக்கிற மாதிரி ஆதரவு பண்ண மாட்டேன், ஆதரவு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பொங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பெண்மையை உயர்வாக மேடையில் மட்டுமே பேசிட்டு இது மாதிரி வந்து பெண்களை இழிவாக நடத்தக்கூடிய, வளரவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவரில் அதை தரதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சி அப்படின்றது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கட்சி அப்படின்னு பாருங்க. ஸோ சீமானை நோக்கி போகக்கூடிய ஒரு சில இளைஞர்கள்லாம் வந்து இந்த செயல்பாட்டை கவனிக்கணும். ஸோ மேடையில் பேசுகிறவங்க நல்லவங்க, நல்லா பேசுகிறவன் நல்ல தலைவன் கிடையாது. ஸோ நல்லா பேசுகிறான் அப்படின்றதுக்காக சீமான் வந்து ஒரு தலைவன் அப்படின்றது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான முடிவு அப்படின்றது இந்த ஒரு ஆடியோ கிளிப்பில் வந்து நமக்கே தெரிய வருதுங்க. ஸோ சீமானுடைய எதிர்காலம் அப்படின்றது, அரசியல் எதிர்காலம் அப்படின்றது எந்த அளவுக்கு எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றதோ இது மாதிரியான ஆடியோ கிளிப்ஸ்லேருந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் இதை நம்பி போகக்கூடிய இளைஞர்களாகட்டும், அந்த கட்சிக்காக வந்து எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய அந்த கடை நிலையில் இருக்கக்கூடிய தொண்டர்களாகட்டும், நலம் விரும்பிகளாகட்டும், ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள் எல்லாம் வந்து பாவம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இவங்கெல்லாம் வந்து பகடைக்காயாக பயன்படுத்தி கட்டிங்கு, கமிஷனு, லஞ்சம், அதன் பிறகு எல்லா அயோக்கியத்தனத்தையும் வந்து சீமான் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்க ஃபிகர் கூட இருக்கிறதா வந்து இவருக்கு வயிறு எரியுதாமா? எரியத்தான் செய்யும், ஏன் தெரியாது, ஏன் எரியாது? உங்களுடைய வரலாறு தான் வந்து விஜயலட்சுமி ஆண்டி பேசிகிட்டு இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வயிறு எரிய தான் செய்யும். பணக்காரனாக இருக்கிறதா அவனுக்கு பிரச்சனை இல்லையா, ஃபிகர் கூட இருக்கிறதா வந்து வயிறு எரியுதாமா சீமானுக்கு. இது மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஓடிட்டு இருக்குங்க. நாம் தமிழர் கட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதுக்கு யாரா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது யாருமே இல்லை, சீமான் தான் காரணம் அப்படின்னு கூறப்படுது. இந்த திரள் நிதி, அதன் பிறகு தலைமை எவ்வளோ திருடினாங்க, காளியம்மா எவ்வளோ திருடியது, அதன் பிறகு மதுரை இதர நிர்வாகிகளை எவ்வளோ திருடினாங்க அப்படின்னு இந்த பங்கு பிரிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தே வந்து நாம் தமிழரில் போயிட்டு இருக்கும் போல. ஸோ பேரை பாருங்க, நாம் தமிழராமா, தமிழ் தேசியமாமா, பிரபாகரன் எத்தனை பேர்த்து எதை எதெல்லாம் அவமானப்படுத்துறானுங்கன்னு பாருங்க. இவனுங்க பொறுக்கி தின்றதுக்காகவும் பொழைக்கிறதுக்காகவும் அரசியல் செஞ்சு இவனுங்க பிழைப்பதற்காக எதெல்லாம் அடமான வச்சு அசிங்கப்படுத்தி இவனுங்க அரசியல் பண்ணி பொழைச்சிட்டு இருக்கான் அப்படின்றது தான் சீமானுடைய அல்பத்தனமான ஒரு அரசியல். ஓகே, தோட முடிச்சிடப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ்.